நாட்டை விட்டு வெளியேற பணித்தால் ஏஎம்இ உதவிகள் இல்லை. நாட்டை விட்டு முப்பது நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் எனும் obligation to quitter le territoire français O Q T F ஆணை பிறப்பிக்கப்பட்டால் குறித்த நபருக்கு எவ்வித உதவிகளும் வழங்கப்பட மாட்டாது எனவும் சகலவித கொடுப்பனவுகளும் நிறுத்தப்படும் எனவும் அரசு அறிவித்த நிலையில் தற்போது ஏஎம்இ உதவிகளும் நிறுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஜூலை பதினாறு புதன்கிழமை இத்தகவலை உள்துறை அமைச்சர் புரூனோ ரீடெய்லோ தெரிவித்தார். அத்தோடு இதனை பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவுக்கும் முன்மொழிந்து வரவு செலவு திட்டத்தோடு இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் கோரியதாக தெரிவித்தார். ஏஎம்இ என்பது ஐட மெடிகால் டெ லேத்தா எனும் மருத்துவ உதவியாகும். இந்த திட்டம் மூலம் பிரெஞ்சு மக்கள் மருத்துவச் செலவினங்களுக்கான காப்பீடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக பிரெஞ்சு மக்கள் அல்லாத வெளிநாட்டு அகதிகள், தஞ்ச கோரிக்கையாளர்கள் போன்றவர்களுக்கு உதவும் பொருட்டு அரசு இதனை செயற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் நாட்டை விட்டு வெளியேற பணிக்கப்பட்ட ஒருவர் இனிமேல் இந்த ஏஎம்ஐ இனை பயன்படுத்த முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.